வணக்கம் நண்பர்களே, இது நான் வீட்டுக்குள்ளே முளைக்கப்பட்ட விதைகள் முளைச்சி வந்திருக்கு. மார்ச் மாதம் நடுப்பகுதி அப்படி முளைக்க போட்ட நான் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 கிழமைக்கு பின்னராக எடுத்த வீடியோ தான் இது. எல்லாமே நன்றாக முளைச்சி வந்திருக்கு. கத்தரி, தக்காளி, மிளகாய், மற்றது பயிற்றை, பாகல் என்று எல்லாம் போட்டிருந்த நான் எல்லாமே முளைச்சிருக்கு. இங்கே குளிர் நாடுன்றபடியால் வெளியில் நேரடியாக விதைக்க போட முடியாது, முளைக்க போட முடியாது. என்றால் அது முளைக்காது குளிருக்கு. அதனால் வீட்டு தோட்டம் செய்பவர்கள் வீட்டுக்குள்ளே தான் முளைக்க போடுவார்கள். அது முளைத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி அளவில் வெளியில் கொண்டு வந்து வச்சு நான் கொஞ்சம் வெயில் வந்துட்டுது. எல்லாம் நல்லாவே வளர்ந்திருந்தது. இது வந்து கேரட் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி அப்படி நேரடியாகவே விதைக்கப்பட்டிருந்தேன். அது முளைச்சி வந்திருக்கு. அங்கால பீட்ரூட் அதையும் நேரடியாகவே விதைக்க போட்டிருந்தேன் நான், அதுவும் முளைச்சி வந்திருக்கு. தொடர்ந்து இது சம்பந்தமான வீடியோக்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி.